அஸ்ஸலாமு அலைக்கும் என் இனிய நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நாங்கள் சூப்பராக இருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கணும். Welcome to my vlogs Tamil channel. இது ஒரு டே இன் my life தான். வீடியோ கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகலாமா? காலையில் எந்திரிச்சு வரத்துக்கே ஒரு ஏழு மணி ஆயிடுச்சுங்க. வந்த உடனே முதல்ல மிஷினில் ஆன் பண்ணி துணி போட்டு விட்டாச்சு. இந்த கேப்லேயே பார்த்திங்கன்னா வீடு மாப் போடுறது, பாத்திரம் விளக்குறது, அப்படின்னு நம்மளும் ஃப்ரெஷ்அப் ஆகுறது அப்படின்ட்டு துணி ஓடுற கேப்லேயே நான் இந்த வேலையெல்லாம் முடிச்சிடுவேன். தனியாக துணி போடுறதுக்கு அப்படின்ட்டு ஒரு டைம்ஸ் பண்ண மாட்டேங்க. மிஷினில் துணி போட்டு விட்டுட்டு சைட் பை சைட் நம்மளுடைய வேலையெல்லாம் பார்த்துட்ருப்பேன். ஊருக்கு போயிட்டு வந்ததால் பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜு ஆஃப் பண்ணிட்டு தான் போயிருந்தேன். மறுபடியும் வந்து இன்னும் ஆன் பண்ணல, கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டு தான் ஆன் பண்ணணும் அப்படின்ட்டு இருக்கேன். அதனால் இன்னும் இட்லிக்கு மாவு அரைக்கலை. ஸோ இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஹஸ்பண்டும் இருக்கிறதால ஹோட்டல்லேருந்தே இட்லி வாங்கிட்டு வந்துட்டாங்க. எனக்கு ஒரு செட்டு பூரி வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஸோ அதை வச்சு பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சிட்டோம். லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் இருக்கிறதால கொஞ்சம் ஸ்பெஷல் தான், ரொம்ப ஸ்பெஷலில் கொஞ்சம் ஸ்பெஷல். மட்டன் ஈரல் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதில் கிரேவி பண்ணிட்டும் ரைஸ் வச்சுட்டும் அவ்வளோதான் முடிச்சிடணும்னு நினச்சேன். ஹஸ்பண்ட் ஏன்னா காய்கறி எதுவுமே வாங்கிட்டு வரல, இதையே வச்சு ஓட்டிடு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் நமக்கு பார்த்திங்கன்னா சைடில் ஏதாச்சும் ஒரு பொரியலோ ஏதாச்சும் ஒன்று இல்லைன்னா ஒரு மாதிரி இருக்குதுங்க. ஏதாச்சும் ஒரு காய்கறி சாப்பிட்ணும் அப்படின்ட்டு எனக்கு தோணிகிட்டே இருக்கும். அது சாப்பிட்லன்னா ஏதோ ஒன்று நம்ம மிஸ் பண்ணிட்டோம், ஏதோ ஃபுல்ஃபில் ஆகாத மாதிரியே எனக்கு தோணுது. இப்போல்லாம் ஒரு காய் அப்புறமேட்டு வந்து ஒரு ப்ரோட்டீனுக்காக ஏதாச்சும் ஒரு பயிறு வகை இந்த மாதிரி சைடில் இருக்கும்போது தான் ஃபுல்ஃபில்லாக ஆகுது. அது நான்வெஜ்ஜோ இல்லை பயிறு வகையோ, ப்ரோட்டீனுக்காக முட்டையோ, ப்ரோட்டீனுக்காக அது காய்கறியோ கீரையோ, ஒரு காய்கறி பொரியல் இல்லைன்னா கீரை பொரியல், ஏதாச்சும் ஒரு பொரியல் இந்த மாதிரி வச்சு சாப்பிடும்போது தான் பார்த்திங்கன்னா அன்றைக்கி டேவே எனக்கு கொஞ்சம் ஃபில்லான மாதிரி இருக்குது. ஸோ ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா காய்கறி வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன் பீட்ரூட், அவர் மறந்துட்டு வந்துட்டார். சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும்போது கொத்தமல்லி தான் வாங்கிட்டு வந்திருந்தார். ஃப்ரிட்ஜில் வேறு வேறு எதுவும் காய்கறி இல்லையா, கொத்தமல்லி தான் இருந்தது. ஸோ அதையே பார்த்திங்கன்னா துவையலாக அரைச்சி வச்சுட்டேன் சைடில். நீங்கள் மட்டன் குழம்பு வைக்கிறீங்க, சிக்கன் குழம்பு வைக்கிறீங்க, மீன் குழம்பு வைக்கிறீங்க, எந்த ஒரு கிரேவி குழம்பு வச்சாலுமே பார்த்திங்கன்னா அன்றைக்கி ஒரு காயோ இல்லை கீரையோ எடுத்துக்கிறது ரொம்ப முக்கியங்க. அப்படி எதுவுமே இல்லை, வாங்குறதுக்கு காசும் இல்லை, இல்லை வீட்டில் காய்கறி இல்லை அப்படின்னு நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா வீட்டில் கருவேப்பிலை இருக்கா, கொத்தமல்லி இருக்கா, புதினா இருக்கா, அதை எடுத்து போட்டு ஒரு துவையல் அரைச்சிடுங்க. வெங்காயம் தக்காளி கொத்தமல்லி போட்டு துவையல் அரைக்கலாம், இல்லை கொத்தமல்லி தேங்காய் போட்டு துவையல் அரைக்கலாம்.
சட்னின்னு கூட சொல்லலாம் அதுக்கு பேர். பட் துவையல் சொன்னால் நம்ம ஏதோ ஒரு செஃப்பு மாதிரி ஃபீல் பண்ணுவோம். ஸோ துவையல் சொல்லி ஊரை ஏமாத்துறது தான். அது ஒரு ஏதோ புது டிஷ் அப்படின்னு நினச்சிட்டு சாப்பிட்டுப்பாங்க. அதனால் அந்த மாதிரி பேர் சொல்லி கொஞ்சம் கெட்டியாக அரைச்சி வச்சிட்டிங்கன்னா சைடில் தொட்டுப்பாங்க. இல்லைன்னா காலையில் வைக்கிற சட்னியை என்ன இப்போ வச்சுருக்க அப்படின்ட்டு நம்மளே கிண்டல் பண்ணுவாங்க. ஏதோ ஒன்று நம்மளுக்கு தேவை, பச்சையாக கலர்ஃபுல்லாக ஏதாச்சும் ஒன்று சைடில் இருந்தால் ஃபில்லான ஃபுல்ஃபில் ஆன மாதிரி ஃபீல் ஆகுது. ஏதோ நம்ம வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாக சாப்பிட்ட மாதிரியும் ஃபீல் ஆகுது. அதனால் பார்த்திங்கன்னா ரைஸு நம்ம வீட்டில் லஞ்சுக்கு ரைஸு, அந்த மட்டன் ஈரலில் கிரேவி, அடுத்து கொத்தமல்லி துவையல், இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில். ஸோ நீங்கள் ரசம் வைக்கிறீங்க, தொட்டுக்க எதுவும் இல்லைன்னா கொத்தமல்லி இருந்தால் கொத்தமல்லி துவையல், கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலை துவையல், தேங்காய் இருந்ததுன்னா தேங்காய் துவையல், புதினா இருந்ததுன்னா புதினா துவையல், இந்த மாதிரி வச்சு அடித்து விட்டுடுங்க. அது ஹெல்த்தியானது தாங்க, லேசுப்பட்டது தான் கிடையாது. ஓகே, லஞ்செலாம் முடிச்சாச்சு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜெல்லாம் பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் தான் க்ளீன் பண்ணி கொடுத்தாங்க. Because எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. உடம்பு சரியில்லைன்னு சொல்கிறத விட என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியலங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா போன வாரத்துக்கு முன் வாரம் அம்மா வீட்டுக்கு போயிருந்தேன். என்னுடைய வீடியோவை நீங்கள் ரெகுலராக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அம்மா வீட்டுக்கு பார்த்திங்கன்னா எப்போ நம்ம போவோம், ஃபங்க்ஷனுக்காக போவோம், இல்லை ஏதாச்சும் ஒரு ஃபெஸ்டிவல் போவோம். அப்படி இல்லை நம்ம போகிறோம் அப்படின்னா நமக்குள்ளே ஏதோ ஒரு கஷ்டம் இருக்குது, இல்லை ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்ட்டு நம்ம போவோம் இல்லையா? அது சில நேரத்தில் வெளியில் சொல்லாமலே நம்மளுக்குள்ளேயே இருந்து இருக்கும். சரி எங்கேயாவது போயிட்டு வந்தால் நல்லா இருக்குமே அப்படின்ட்டு தோணி போவோம். அந்த மாதிரி தாங்க, சின்ன பிரச்சனை தான். கொஞ்சம் இடம் மாறினாலே சரியாயிடும், கொஞ்சம் நம்மளுக்கு சுச்சுவேஷன் மாறினாலே சரியாயிடும் அப்படின்னு நினச்சி தாங்க போனது. கொடுமை கொடுமைன்ட்டு கோயிலுக்கு போனால் அங்கே ரெண்டு கொடுமை ஜிங்கு ஜிங்குன்னு ஆடிச்சான் அப்படின்ட்டு எங்கள் பாட்டி சொல்லுவாங்க. அந்த பாட்டி சொன்னது எனக்கே சொன்ன மாதிரி எனக்கு அன்னைக்கு தோணுச்சுங்க. ஹஸ்பண்டும் நானும் தான் போயிருந்தோம். ஒரு ரெண்டு மூணு நாள் இருந்துட்டு ஹஸ்பண்ட் கிளம்பிட்டாங்க. அவர் கூடயே நான் வந்திருக்கலாமே அப்படின்ட்டு ஃபஸ்ட் டைம் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு எனக்கு தோணுனதுங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நாங்கள் சனிக்கிழமை போகிறோம், திங்கக்கிழமை ஹஸ்பண்ட் வந்துட்டாங்க. செவ்வாய்க்கிழமை ஈவினிங் ஒரு சிக்ஸ் தேர்ட்டி போல் பார்த்திங்கன்னா வாஷ்ரூம் போகலான்ட்டு போனேன். என் நேரம் பார்த்திங்கன்னா எனக்கு ஷாக் அடிச்சிடுச்சுங்க. சாதாரணமான ஷாக் இல்லை, ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பார்த்திங்கன்னா அதுலேயே நான் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். ரொம்ப கொடுமை, மரணத்தை தொட்டுட்டு வந்துட்டேன்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி ஆயிடுச்சு. என்னடா இது அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஏற்கனவே நம்ம நூடுல்ஸ் ஆகி கிடக்குறோம், இதில் இன்னும் போட்டு அதே இதில் நோண்டினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தாங்க இருந்தது எனக்கு. என்ன பண்ணுறது, நம்மளை நாம தானே தேத்தி ஆகணும். நம்மளுக்கு அம்மா வீட்டில் ஒரு வாரம் அதனால தான் இருந்தேன். இருந்து அம்மாவே பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா வேலையும் செஞ்சு நான் உட்காந்து தான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக வேலை பார்க்க ஆரம்பித்தேன்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஒன் வீக் கழிச்சு நம்மளை நம்பியும் ஒரு ஜீவன் இருக்குல்ல, அவங்களையும் பார்க்கணும் அப்படின்ட்டு கிளம்பி, ஓரளவுக்கு முடியல தான் பரவாயில்ல அப்படின்ட்டு கிளம்பி வந்தாச்சு. ரெண்டு பேருமே ஷேர் பண்ணி செய்கிறோம், ஏதோ போய்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி தாங்க நம்மளுக்கு என்ன நடக்கும் எப்போ நடக்கும் அப்படின்ட்டு நம்மளால் ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாது. எதையும் நம்மளால் தடுக்கவும் முடியாது, மாற்றவும் முடியாது. ஆனால் ஒன்று மட்டும் நம்மளால் முடியும். என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஒரு அடி வாங்கிட்டு நம்ம உட்காந்துட்டு இருக்கும்போது நம்ம மனசும் சரி உடம்பும் சரி ரொம்பவே பலவீனமாக இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம கண்டிப்பாக ரெஸ்ட் எடுக்கிறது முக்கியங்க. நம்ம ஒன்றுமே வேலை செய்யாமல் இருக்கும்போது நம்ம மைண்டு பார்த்திங்கன்னா பலவற்றை யோசிச்சுட்டு இருக்கோம். அப்போ தான் நம்ம இதுக்கு முன்னாடி பல அடிகளை வாங்கியிருப்போம்ல, அதெல்லாம் நம்ம ஞாபகத்தில் வந்துட்டுருக்கோம். அப்போ நம்ம யோசிப்போம், நமக்கு மட்டும் ஏன் இப்படிலாம் நடக்குது, நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம், அப்போ கூட நம்மளுக்கு ஒரு நல்ல காலமே பிறக்க மாட்டேங்குதே, ஒரு அடி மேலே எடுத்து வச்சா நாலு அடி கீழே இறங்கி போகிற மாதிரி இருக்கே அப்படின்ட்டு நம்ம மைண்டு ஃபுல்லாக இதே தாட்ஸ் தான் ஓடிட்டுருக்கும். அது கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுடைய கான்ஃபிடென்ஸை உடச்சி போட்டுகிட்டே இருக்கோங்க. ஸோ அதை நம்ம தான் மாற்றணும். நம்ம ஒரு பொருள் எடுத்து தண்ணிக்குள்ளே இல்லை தொட்டிக்குள்ளே இல்லை ஒரு கிணத்துக்குள்ளே போடுறோம் அப்படின்னா அந்த பொருள் ரொம்ப வெயிட்டாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு அது கீழே இறங்கி எவ்வளோ அடி ஆழம் இருக்கோ அதுக்கு கீழே போய் உக்காந்துக்கும். இதுவே ஒரு பொருள் லேசாக இருந்ததுன்னா அதை நீங்கள் போடுற வினாடிக்கு கீழே இறங்கி போயிட்டு மறுபடியும் மேலேயே வந்து மிதந்துட்டுருக்கோம். ஸோ நம்ம மனசும் அதே மாதிரி தாங்க. அதுக்குள்ளே குப்பையை, கவலையை, கஷ்டத்தை, நம்மளுடைய பிரச்சனையை நம்ம சுமந்துட்டு யோசிச்சுக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது கீழே போய் அடியில் நம்ம உடம்பே தேறி வந்தாலும் நம்ம மனசு ஃபுல்லாக பலவீனமாக இருக்கும்போதும் அது நம்ம நம்மளை அடுத்த கட்டத்துக்கு நகரவே விடாதுங்க. இதுவே உங்கள் மனசு கொஞ்சம் லைட்டாக வச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா போதுங்க, நம்ம உடம்பு கொஞ்சம் குணமானாலும் அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம மனசு யோசிக்க ஆரம்பிச்சிடும். நம்ம அடுத்த கட்டத்துக்கு ஈஸியாக மூவ் ஆன் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ நம்ம முதல்ல இந்த மாதிரி அடி வாங்கிட்டு உக்காந்துட்டு இருக்கும்போது நம்ம கிட்ட இருக்க அந்த ஆற்றாமையை மாற்றணும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா நமக்கு நாமே ஆறுதல் சொல்லிக்கணும். மூணாவது பார்த்திங்கன்னா செல்ஃப் மோட்டிவேட் ரொம்ப முக்கியங்க. இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் லைஃப்பில் சீக்கிரமாக முன்னேறலாம். பாய்.